Finished!
இன்னைக்கு கொஞ்ச நாள் முன்னாடியா?
போன வாரம் வெள்ளிக்கிழமைங்க.
ஆ சொல்லுங்க சார், சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ தான் நீங்க அப்பா பேர் கேட்டு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சு அப்பா பேர் சொல்லுங்க சிஸ்டர் நீங்க சொல்லியிருந்தீங்க.
சரி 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 சரி.
அப்ப நாங்க அப்பாவுக்கு ரொம்ப கை காலெல்லாம் ரொம்ப வீங்கிடுச்சு, வயிறெல்லாம் ரொம்ப பெருசாயிருச்சு வயிறெல்லாம்.
ம் ம் ஓ ஓ ஓ ஓ
தண்ணி எல்லாம் ரொம்ப குடிக்க முடியாம ஆயிருச்சுங்க பாஸ்டர்.
ஓகே.
தண்ணி குடிச்சிட்டாலே மேல வந்துரும்.
ஆ ஆ
ஆஹ் குடிக்கவே தண்ணி குடிக்க முடியாது, சாப்பிட முடியாது அப்படின்ட்டு இருந்தோம்.
சரிங்க
அப்புறம் நானு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில உங்க மெசேஜை நானு ஒருத்தவங்க வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க.
சரிங்க
அதை எடுத்து போட்டு பார்க்கும்போது சனிக்கிழமை அந்த உங்க மெசேஜ் அந்த அதை அப்படியே நான் பார்த்துட்டு இருந்தேன்.
சரிங்க சார். லைவ்ல பாத்தீங்களா?
பார்த்துட்டு இருந்து நான் ஆமாங்க பாஸ்டர், நான் பார்த்துட்டு இருந்தேன்.
ஓகே.
பார்த்துட்டு இருந்துட்டு ப்ரேயர் பண்ணினேன். ப்ரேயர் பண்ணாங்க டக்குன்னு கீழே போய் பார்த்தா வாட்ஸ்அப் எனக்கு நம்பர் அப்படி இங்கிலீஷ்ல ப மெசேஜ் ப அடிக்க பண்ண தெரியாது.
ம் ம்
அதனால நான் வாட்ஸ்அப் நம்பர் எடுத்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சு விட்டேன். அப்ப நீங்க அப்பா பேரு கேட்டு பண்ணீங்க.
ஓகே.
நான் ரிப்போர்ட்டு எல்லாமே அனுப்பிச்சு விட்டுட்டேன் உங்களுக்கு.
ம்
ஆண்டவரு நான் இங்க இருந்து இங்க நான் உங்ககிட்ட ஜெபிக்க சொல்லிட்டேன்.
சரி
ஜெபிக்க சொன்ன பிறகு முடியல அப்படி இப்படின்னு தான் இருந்தாரு.
சரி.
திடீர்னு வீட்டுக்கு போ வீட்டுக்கு நான் வந்து செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை வீட்டுக்கு போனேன்.
ம்
அதுக்கு திங்கட்கிழமை எனக்கு போன் வந்துச்சு. சுகரே சுகரு இல்லை அவருக்கு, சுகரே இல்லை. இப்ப முன்னூத்தி நாற்பத்தஞ்சு ஆயிடுச்சு சுகரு.
ஓ பிரைஸ் காட்.
அப்படியே நானும் டென்ஷன் ஆகி இங்க இருந்து நான் ஊருக்கு போயிட்டேன்.
ஆ
ஊர்னா நான் இருக்கிறது ஊட்டி, அவங்க நீலகிரிக்குள்ள ஊ கொளப்பள்ளி, கூடலூர் கொளப்பள்ளி அம்மா அப்பா இருக்கிற இடம்.
சரி
அப்ப அந்த இடத்துல வந்து அப்ப நான் போயிருந்தேன்.
சரிங்க.
போய் பார்த்தா முகமெல்லாம் நல்லா பிரகாசம் இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குது.
Praise God, praise God,
உடம்புலாம் நல்லா லைட்டா வலிதான் இருக்குது. அப்புறமேல் போய் பார்த்தா டாக்டருக்கு அந்த டாக்டர் போய் பார்த்தோம்னா டாக்டர் சொல்றாங்க ரெண்டு ஜி ஜிஹெச்ல போய் அட்மிட் ஆகலான்னு போனோம் பத்தேரி.
glory to Jesus. ம் ம்
பத்தேரியில வேணா இந்த ஒரு ஜோன் டாக்டர் கிட்ட போக சொன்னாங்க. போய் ரிப்போர்ட் எல்லாம் வரிசையா பார்த்தாங்க.
சரி
இப்ப பார்த்துட்டு என்ன பண்ண இது இதுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இல்ல, நான் நார்மலா வந்து மருந்து மாத்திரை சாப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க பாஸ்டர்.
சரி சரி. ம் ம் Praise God, praise God, praise God.
நீங்க உங்க உங்க message நீங்க ஜெபிச்ச ஜ ஜெபம்தான் பாஸ்டர் இப்படி ஒரு மாற்றம் ஏசப்பா எங்க வாழ்க்கையில உதவி செஞ்சிருக்காருங்க பாஸ்டர்.
கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், நல்லவர்.
Thank you pastor.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது எண்ணாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம்.
அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை. அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோடே இருக்கிறார். ராஜாவின் ஜெயகம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தருமாகிய தேவன் நம்மோடு இருக்கிறதினால் நமக்குள்ளே ஜெயகம்பீரம் இருக்கிறது, மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கிறது, உற்சாகமும் களிகூறுதலும் இருக்கிறது. கர்த்தர் நமக்குள்ளே வாசம் பண்ண சித்தமானார். இந்த மண்பாண்டத்திலே அவருடைய மகிமையின் பொக்கிஷத்தை பெற்றிருக்கிறோம். நம்முடைய சரீரம் ஆவியானவருடைய வாசஸ்தலமாய் இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, மனுஷர் மத்தியிலே தேவாதி தேவன் வாசம் செய்கிறார். அவர் வாசம் செய்கிறதினால் அவருடைய ஜெயகம்பீரம் நமக்குள்ளே இருக்கிறது. பழைய ஏற்பாட்டிலே போர் வீரர்கள் யுத்தத்துக்கு போகும்போது கம்பீரமாய் ஆர்ப்பரிப்பார்கள். தங்களுடைய தேசத்தின் பெயரை சொல்லி, ராஜாவின் பெயரை சொல்லி எக்கால சத்தமாய் முழங்குவார்கள். அப்படி முழங்க முழங்க அவர்களுடைய நரம்புகளிலே வீரம் கொப்பளித்து கொண்டு வரும். மகா தைரியமும் உற்சாகமும் அடைந்து யுத்தத்திலே ஜெயம் வருவார்கள். அதன் பின்பு அவர்கள் இடுகிற கம்பீர சத்தம் யுத்தத்திலே ஜெயித்ததினால் ஏற்படும் சந்தோஷத்தின் முழக்கமாயிருக்கும். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த எரிகோவின் மதிலை சுற்றி வந்தபோது துக்கத்தோடு அழுது கொண்டிருக்கவில்லை, முறுமுறுத்து கொண்டிருக்கவில்லை, கம்பீரமாய் ஆர்ப்பரித்தார்கள், எக்காளத்தை ஊதினார்கள். அப்படியே அவர்கள் மகா சத்தமாய் ஆர்ப்பரித்த போது எரிகோவின் மதில்கள் நொறுங்கி விழுந்தன, இரும்பு தாழ்பாள்கள் உடைந்து விழுந்தன. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருப்பதே நமது வெற்றியின் ரகசியம். கிராமத்தில் உள்ள ஒரு சபையிலே பனையிலே ஏறி பதநீர் இறக்கி அதை பனை வெல்லமாக்கி வியாபாரம் செய்கிற ஒருவர் இருந்தார். ஒரு நாள் அவர் பனையில் ஏறி பதநீர் இறக்குவதற்கென உட்கார்ந்திருந்த போது போலீசார் அவரை நோக்கி, நீ கள் இறக்குகிறாயா, கலயத்தை இறக்கி கொண்டு வந்து காட்டு என்று அதட்டிய போது அவர் சத்தமாய் அல்லேலூயா என்று ஆர்ப்பரித்தாராம். பிரியமானவர்களே, பதநீரை இறக்கி கொண்டு வந்து போலீசாரிடம் காட்டும்போது இன்னொரு முறை அல்லேலூயா என்று சொன்னாராம். போலீசாருக்கு ஒன்றும் விளங்கவில்லை. இது என்ன அல்லேலூயா என்று கேட்டார்கள்.
அதற்கு அவர், இது ராஜ கம்பீரமான சத்தம், ராஜாதி ராஜா எனக்குள்ளே வாசம் செய்கிறார், நான் கர்த்தருடைய பிள்ளை என்று தான் ரட்சிக்கப்பட்ட சாட்சியை சொன்னாராம். அல்லேலூயா என்ற வார்த்தை ஒரு ராஜ முழக்கமான வார்த்தை. அது பரலோக வார்த்தை. அது ஒரு துதியின் ஆர்ப்பரிப்பின் சத்தம். பிரியமானவர்களே, எப்பொழுதும் உங்களுடைய உதடுகளிலே கர்த்தரை துதிக்கும் துதியும் ராஜாவின் ஜெய கம்பீரமுமான சத்தமும் இருக்கட்டும். பிரியமானவர்களே, சங்கீதம் ஐந்தாம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு சொல்லுகிறது, உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கம்பீரிப்பார்களாக, நீர் அவர்களை காப்பாற்றுவீர், உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களிகூர்வார்களாக. கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. கிருபையும் இரக்கமும் உள்ள மகா வல்லமையுள்ள சர்வ ஞானியாகிய எங்கள் தேவாதி தேவனே, உயர்ந்தவரே, உன்னதரே, பரிசுத்தரே, இந்த அதிகாலை வேளையில் அப்பா நாங்கள் உம்மை துதிக்கிறோம். என்னோடு இணைந்து எத்தனை பேர் அப்பா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி, துதிக்கும்படி, உம்மை உயர்த்தும்படி இந்த அதிகாலை வேளையிலே சித்தம் கொண்டவர்களாய், விருப்பம் கொண்டவர்களாய், உண்மையாய் உம்மை தேட அப்பா அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவரும், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் தேவனுடைய மகிமை இந்த அதிகாலை வேளையில இறங்கட்டும். சமாதானத்தின் தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலும் நீர் சமாதானத்தை இந்த காலை வேளையிலே ஊற்றுவீராக ராஜா. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பொழுது அப்பா பிள்ளைகள் அற்புதங்களை பெற்றுக்கொள்வார்கள் என்பதை நீர் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். எஸ்டர்டே ஜெபத்தில் இணைகிற பொழுது ஒருவன் ஆயிரம் பேரும் இரண்டு பேர் சேருகிற பொழுது பதினாயிரம் பேரை துரத்துவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் அநேகர் இந்த அதிகாலை வேளையிலே நாங்கள் இணைகிற பொழுது அப்பா மகா பெரிய எழுப்புதல் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த ஜெபத்தில் இணைகிற ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு பிள்ளைகளும் அற்புதங்களை பெற்றுக்கொள்கிறார்கள், அதிசயத்தை காண்கிறார்கள். பிசாசானவன் தோற்று போகிறான், வெக்கப்பட்டு போகிறான், அவன் ஓடியே போய்விடுகிறான். உம்மை துதிக்கிற பொழுது அப்பா வெறும் ஜெபம் அல்ல, உம்முடைய வார்த்தையை கேட்கும் பொழுது, உம்முடைய வசனத்தை கேட்கும் பொழுது Yes daddy. உம்முடைய வார்த்தையை கேட்டு அதை விசுவாசித்து என் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து புரிந்து அந்த ஞானத்தில் ஜெபிக்கிற பொழுது என் தேவன் மகிமையை நீர் வெளிப்படுத்துகிறீர் அப்பா. உன்னதமானவரே, வேதம் சொல்லுகிறது Christ வை அறிகிற அறிவிலே நாம் வளர வேண்டும் என்று சொல்லி. இந்த Christ இயேசு யார், அவர் எப்படிப்பட்டவர், நான் ஆராதிக்கும் தேவர் இன்னார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்கிற ஆழமான ஒரு சத்தியம் பிள்ளைகளுக்குள்ளே உண்டாகணும் சுவாமி. ராஜா, நீர் சர்வ வல்லவர், சமாதானத்தை உண்டாக்குகிறவர், தீங்கையும் உண்டாக்கினவர் என்று வேதம் சொல்லுகிறது. தமக்கு சித்தமானவைகள் எல்லாம் நீர் செய்கிறீர். எங்கள் சகாயர், நீதிமானை நீ சோதித்து அறிகிற தேவனப்பா. நீர்தான் எங்கள் நம்பிக்கை, எங்கள் பலன், எங்கள் ரட்சிப்பு, எங்கள் நடுவில் இருக்கும் தேவன், எங்கள் ஜீவன், எங்கள் பலன். உம்மை நான் கீர்த்தனம் பண்ணுவேன். சொல்லி பாருங்க, என் பலனே என் இயேசு, என் பலன்தான் என் இயேசு, என் ஆறுதல் என் இயேசு, என் நம்பிக்கை என் இயேசு, எனக்காக யுத்தம் செய்கிறவன் என் இயேசு. நான் ஆராதிக்கும் தேவன் அவர் பரிசுத்தர், அவர் பரிசுத்தர் என்கிற நாமம் உள்ளவர், மகத்துவமானவர், உன்னதர், உன்னதத்தில் வாசம் செய்கிறவர், பரிசுத்த ஸ்தலத்தில் வாசம் பண்ணும் என் ஆண்டவர், மெய்யான தெய்வமே, யாக்கோபின் பங்காயிருக்கிறவர், இஸ்ரவேலின் நம்பிக்கை அவர். என்னை சிறுமைப்படுத்தின அப்பா நாட்களுக்கு நிகராய் என்னை மேன்மைப்படுத்தினவர், என் சிறுமையை கண்ணோக்கி பார்க்கிறவர், பூர்வ காலம் முதல் என் தேவனாயிருந்தீர், சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்டவர் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லாவற்றையும் உயிரோடு இருக்க செய்கிற தேவன், இருதயங்களை சோதித்து அறிகிறவர், இருதயங்களை நிறுத்து பார்க்கிறவரா, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். இந்த காலை வேளையில என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் சரி, என் Christ இயேசுவால் அது கூடும். என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற என் தேவனே என்று சங்கீதம் ஐம்பத்தி ஏழு ரெண்டில் வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. அப்பா, நீர் மகா வல்லமையுள்ள தேவன், தீமை நின்று எங்களை விடுவித்து காத்துக்கொள்ளும் அப்பா. சமுத்திரங்களில் தமக்கு சித்தமானதை எல்லாம் செய்கிறவராம், எல்லா ஆழங்களிலும் தமக்கு சித்தமானதை எல்லாம் செய்கிறவர் என்று சங்கீதம் சொல்லுகிறது. தமக்கு பயந்தவர்களின் விருப்பத்தின்படி செய்கிறவர், தமக்கு பயந்தவர்களின் கூப்பிடுதலை கேட்கிறவர், வானங்களிலிருந்து பூமியின் மேல் கண்ணோக்கமாயிருக்கிறவர் அப்பா. சாந்த குணமுள்ளவர்களை நீர் உயர்த்துகிறீர் அப்பா. இந்த காலை வேளையிலும் சுவாமி உம்முடைய சித்தத்தை நீர் நிறைவேற்றுவீராக. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய வார்த்தையை, உம்முடைய வசனங்களை கேட்டு மெய்யாகவே நான் ஆராதிக்கிற தேவன் வல்லமையுள்ளவர். அவரை நான் எப்பொழுதும் துதிப்பேன், அவரை ஆராதிப்பேன், அவருடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்துவேன் என்று சுவாமி இந்த காலை வேளையிலும் அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறேன். ஒவ்வொரு முகங்களையும் என் ஆண்டவர் பிரகாசிக்க செய்வீராக. ஏல் எலோகே இஸ்ரவேல் அவர், பட்சிக்கிற அக்கினி அவர், முட்செடியில் எழுந்தருளினவர், மாறுபாடுள்ளவனுக்கு மாறுபாடாய் இருக்கிறவராம். தீங்கு நாளில் என்னை தமது கூடாரத்தில் மறைத்து வைக்கிறவர், எனக்கு மறைவிடமான என் தேவன், இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்கிறவராம். ஆட்டு தொழுவத்தில் இருந்த தாவீதை எடுத்து உயர்த்தினது போல இந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவராகிய இயேசு நீர் உயர்த்துவீராக ராஜா. எப்படிப்பட்ட கோலியாத்துகள் எழும்பி வந்தாலும் என் தேவனாகிய கர்த்தர், என் ஆண்டவராகிய இயேசு நீர் உம்முடைய பிள்ளைகளை அப்பா கோலியாத்துக்கு நிகராக அல்ல, கோலியாத்தையிலும் ஆயிரம் மடங்கு அதிக பலனுள்ள பிள்ளைகளாய் நீர் உம்முடைய பிள்ளைகளை நீர் உயர்த்துகிறீர் அப்பா. ஆகவேதான் தாவீது சொல்லுகிறான், கரவலாடுகளின் பின்னாக திரிந்த தாவீதை அவர் தம்முடைய ஜனமாகிய யாக்கோபையும் தம்முடைய சுதந்திரமாகிய இஸ்ரவேலையும் மேய்ப்பதற்காக அழைத்து கொண்டு வந்தவர். ராஜா, என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லுகிற போது நீர் உமது கிருபையினால் என்னை தாங்குகிற தேவனாக இருக்கிறீர். வானங்களில் தமது சிங்காசனத்தை ஸ்தாபித்திருக்கிறீர். உமது செய்கைகள் பெரியவைகள், உமது செய்கைகள் அவைகளில் பிரியப்படுகிற எவராலும் ஆராயப்படாதவைகள். எனக்கு ரட்சிப்புமாயிருக்கிற என் ஆண்டவர், நம் ஒவ்வொருவரையும் பிரகாசிக்கிற தேவன் அவர், மகா பெரியவர், எருசலேமை கட்டுகிறவர், துரத்துண்ட இஸ்ரவேலரை கூட்டிச் சேர்த்தவர், தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைத்திருக்கிறவர், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவர், எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவராம், தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைக்கிறவர் அவர், துதிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறவர், உத்தமனை வெறுக்காதவர். அப்பா, எங்கள் வாயை நகப்பினா நகைப்பினால் நிரப்புகிற தேவன், எங்கள் உதடுகளை கம்பீரத்தினால் நிரப்புகிறவர். அப்பா, உமக்கு கோடி நன்றி. இந்த காலை வேளையில் மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும். வார்த்தைகளை கேட்கிற இந்த நேரத்தில் தானே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை துதிக்கிற இந்த நேரத்தில் தெய்வீக மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளணும் அப்பா, சூழ்ந்து கொள்ளணும் ராஜா. விடுதலை நீர் கொடுக்கிறீர் சுவாமி. வசனத்தையும் வார்த்தையும் கேட்கிற பொழுதே மகிமை இறங்கும், மகிமை இறங்கும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, உங்கள் மேல தேவ மகிமை இந்த நேரத்தில் அசைவாடி கொண்டிருக்கிறது. தெய்வீக வல்லமை உங்களை சூழ்ந்திருக்கிறது. எத்தனை பேர் நீங்கள் இதை விசுவாசிக்கிறீர்கள் என்பது நான் அறியவில்லை. ஆனாலும் ஒன்றை நான் விசுவாசிப்பேன். என் தேவன் வசனம், இந்த வார்த்தை, இந்த துதி போகும் இடமெல்லாம் அவர் அற்புதத்தின் தேவனாய் இறங்கி நிற்பார் என்பதை நான் நம்புகிறேன். அவருடைய கரம் உங்களை தொடும் பிரியமானவர்களே. இஸ்ரவேலின் தேவன் உங்கள் அருகில் இருக்கிறார். இந்த யாக்கோபின் தேவன் உங்கள் அருகில் இருக்கிறார். ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். மோசேயை எடுத்து பயன்படுத்தினவர் உங்களையும் பயன்படுத்துவார். நிச்சயமாகவே ஹல்லேலூயா, தாவீதுக்கு கூட இருந்த அதே தேவன் உங்களோடு கூட இருப்பார். சகல சத்துருக்களிலிருந்து உங்களை அவர் விடுதலையாக்குவார், உங்களை விடுவிப்பார், பாதுகாப்பார், வழி நடத்துவார், உங்களை மேன்மைப்படுத்துவார். நிச்சயமாகவே உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். மகிமையின் ராஜா, அந்த நேரத்தில் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொடுவீராக சுவாமி. என்னென்ன விண்ணப்பத்தோடு கண்ணீரோடு இந்த காலை வேளையில உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ ஒவ்வொருவருடைய தேவைகளையும் என் தேவநீர் அறிந்திருக்கிற தேவனாக இருக்கிறீர். நான் விசுவாசிக்கிறேன் டேடி. அற்புத கரம் இந்த காலை வேளையில இறங்கட்டும். நீர் உம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்கவே மாட்டீர். நீதிமான்களை ராஜாக்களோட கூட சிங்காசனத்தில் ஏறச் செய்கிறவரா. ஹல்லேலூயா. நீதிமானை வெக்கப்பட்டு போக நீர் ஒருபோதும் விடுவதில்லை. நீதிமான்களை உயர்ந்த ஸ்தலத்தில் என்றென்றைக்கும் உட்கார்ந்திருக்கவும் செய்கிறவர். வல்லமையிலும் நீதியிலும் பெருத்தவர் நீர் அப்பா. மகா நீதிபரர், நியாயம் விசாரித்து துரிதமாய் நீதியை செய்கிற தேவன். தாவீதின் கூடாரத்திலே நியாயாதிபதியாய் உண்மையோட நீர் அதன் மேல் வீற்றிருக்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. உள்ளந்திரியைகளை எங்கள் இருதயங்களை சோதித்தறியும் நீதியுள்ள நியாயாதிபதி அப்பா நீங்க. என் ஆத்துமாவின் வழக்கை நடத்துகிறவர், என் வழிகள் எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்க்கிறவர், துர்ச்சிந்தையுள்ள மனுஷனை ஆக்கினைக்குட்படுத்துகிறவர் நீர். கர்த்தருடைய கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் தீயோரையும் அதை நோக்கி பார்க்கிறது. ஆவிகளை நிறுத்து பார்க்கிற என் தேவன். ஹல்லேலூயா. உயர்ந்தவரே, இந்த காலை வேளை விசேஷித்த வேளையாக மாறட்டும். அபிஷேகம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும் அப்பா. வார்த்தைகளையும் வசனங்களையும் கேட்கிற பொழுது, உம்மை துதிக்கும் சத்தத்தை கேட்கிற பொழுது பிசாசுகள் விலகும், சத்துருக்கள் விலகும், வியாதிகள் சுகமடையும், பலவீனர்கள் பலவான்களாய் மாறுவார்கள், தரித்திரம் நீங்கி போகும், சாபம் விலகி போகும், பிசாசுகள் அலறி நடுங்கும். காரணம், எங்கே துதியும் ஜெபமும் உண்டாகிறதோ, எங்கே துதியும் ஜெபமும் வார்த்தையும் வெளிப்படுகிறதோ, அங்கே என் தேவ மகிமை வெளிப்படும். இந்த காலை வேளையிலும் அப்பா சுவாமி, உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம், உயர்த்துகிறோம் அப்பா. உம்மை போல் ஒரு தேவன் இல்லை, உம்மை போல் ஒரு கண்மலையும் இல்லை, உம்மை போல் ஒரு தேவனை நாங்கள் கண்டதும் இல்லை அப்பா. எவ்வளவு பெரிய அன்பு! தன் மடியில் இருந்த சொந்த குமாரனை கொடுத்த எங்கள் அப்பா பிதாவே, உம்முடைய அன்பு மகா பெரியது, உம்முடைய அன்பு மகா பெரியது சுவாமி. ஹல்லேலூயா. அப்பா, எங்களுக்கும் உமக்கும் நடுவாக இருந்த திரைச்சீலை கிழிக்கப்பட்டதே. காரணம், என் பிள்ளைகளை நான் நேரடியாய் காணட்டும், என் பிள்ளைகளுக்கு நான் நேரடியாய் நான் ஆசீர்வாதங்களை கொடுக்கட்டும், என் பிள்ளைகளோடு நான் முகமுகமாய் பேச வேண்டும் என்பதற்காக ராஜா திரைச்சீலையை கிழித்தெறிந்தவர் உன்னதமான என் தேவன் அப்பா. நீங்க பாவத்தை காணாத சுத்த கண்ணராக இருந்தாலும் அப்பா, இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலமாக ராஜா இயேசுவே, அந்த நீதிமானுடைய நீதியின் மூலமாக எங்களை நீதிமானாய் மாற்றினீர். கிறிஸ்து இயேசுவின் இரத்தத்தின் திரையின் வழியாக நீர் எங்களை எப்பொழுதும் காண்கிறீர். பிள்ளைகளை பார்க்க அவ்வளவு ஆவல் உமக்கு, எங்களை காண அவ்வளவு அப்பா பிரியம் உமக்கு. உம்முடைய கண்கள் முழுவதும் அன்பால் நிறைந்திருக்கிறது. உன்னதமான தேவன், வல்லமையுள்ள தேவன், ஆனால் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர், மனதுருக்கம் உள்ளவர், நீடிய பொறுமை உள்ளவர் அப்பா இயேசுவே. ஆகவே உம்முடைய காரியத்திலே நீர் பொறுமையாய் இருக்கிறீர். ஒவ்வொரு பிள்ளைகளும் மனம் திரும்பும்படி அவர்களுக்கு வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுக்கிறீர். மனம் திரும்பி மீண்டும் என்னிடத்தில் வர வேண்டும் என்கிற வாஞ்சையோடு கைகளை விரித்த வண்ணமாய் அமர்ந்திருக்கும் உன்னதமான பரிசுத்தமுள்ள தேவன் அப்பா நீங்க. உம்முடைய அன்பை ஒரு மனுஷன் காண்பான் என்று சொன்னார், அந்த கல்வாரி சிலுவையை நோக்கி பார்ப்பான் என்று சொன்னார். அன்பு வெளிப்படுகிறது, தேவ அன்பு அங்கே வெளிப்படுகிறது. அப்பா பிதாவே, உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள் அப்பா. உன்னதத்தில் வாசம் செய்கிற என் தேவன், சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர், சர்வ வல்லவர், சர்வ வியாபி அப்பா. ஆதியும் நீர், அந்தமும் நீர், தொடக்கமும் நீர், முடிவும் நீர், உமக்கு நிகர் நீரே. உயர்ந்தவரே, உம்மை நான் துதிக்கிறேன். என் தேவன் இன்னார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். எங்கள் யூத ராஜ சிங்கம், எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே, இந்த காலை வேளையிலே உம்முடைய பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் வீசப்படட்டும், தெளிக்கப்படட்டும், பூசப்படட்டும். ஹல்லேலூயா. உம்முடைய இரத்தத்தினால வெளிப்படக்கூடிய வல்லமைகள் ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையிலே நிரப்பட்டும் அப்பா. சத்துருக்கள் அழிக்கப்பட்டு போகட்டும், பிசாசின் கிரியைகள் முறியடிக்கப்பட்டு போகட்டும், சாப கட்டுகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த காலை வேளையிலும் அப்பா, வியாதிகள் பிள்ளைகளின் சரீரத்தை விட்டு விலகட்டும், தரித்திரங்கள் நீங்கி போகட்டும் அப்பா, சாப கட்டுகள் விலகட்டும் சுவாமி. ஹல்லேலூயா. திருமண தடைகள் விலகணும், கட்டுகள் எல்லாம் அறுபடணும். எப்படிப்பட்ட கட்டுகளும் அறுபட்டு போகும், உடைக்கப்பட்டு போகும். பிள்ளைகள் எழும்ப முடியாதபடி, செழிக்க முடியாதபடி, உயர முடியாதபடி அப்பா, எங்கெல்லாம் தடைகள் இருக்கிறதோ அத்தனை தடைகளையும் நீக்குகிறவர் இந்த காலை வேளையில நீர் இறங்கி நிற்கிறீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளின் அருகிலும் நீர் நிற்கிறீர் அப்பா. இந்த ஜெபத்தில் என்னோடு இணைந்து உம்மை நோக்கி கூப்பிட்டு, அப்பா பிதாவே, அன்பின் தேவனே, எங்கள் இரட்சகரே, எங்கள் மீட்பரே, எங்களை உண்டாக்கினவரே, தாயின் கருவில் உம் என்னை கண்டவரே, உலக தோற்றம் முதலாய் என்னை அறிந்து வைத்திருக்கிறவரே, உன்னதமானவரே, இந்த காலை வேளையிலும் அப்பா என் மேல் மனம் இறங்கும், என் அக்கிரமங்களையும் என் பாவங்களையும் நினையாதிரும்.
ஹல்லேலூயா. என்னை விடுவித்தருளும் கர்த்தாவே, என்னை விடுவித்தருளும் என் இரட்சகரே, என் மீட்பரே, என் இயேசு இரட்சகரே என்று சொல்லி இந்த காலை வேளையில கூப்பிடுகிற இந்த நேரத்திலே தானே பிசாசுகள் விலகட்டும், பில்லி சூனி ஆவிகள் விலகட்டும், மந்திர தகடுகள் ஹல்லேலூயா எல்லாம் செயலற்று போகட்டும், பிள்ளைகளுக்கு விரோதமாக எழுதப்பட்ட கையெழுத்துகள் எல்லாம் குலைக்கப்பட்டு போகட்டும், சபிக்கப்பட்ட ஆவிகள் அத்தனையும் விலகுவதாக. ஹல்லேலூயா. சாப கட்டுகள் எல்லாம் அறுபட்டு போகட்டும் அப்பா. நன்றி அப்பா. புதிய வாசல்களை ஆண்டவர் நீர் திறக்கணும். திருமண தாமதமா இருக்கிற பிள்ளைகளுக்கு அப்பா ஏற்ற துணையை இயேசு நீர் கொண்டு வரணும். இயேசப்பா ஞானமுள்ள புத்தியுள்ள பிள்ளைகளாய் நீர் மாற்றணும். ராஜா உமக்கு நன்றி செலுத்துகிறேன். மொபைலுக்கும் இன்டர்நெட்டுக்கும் மதுபானத்துக்கும் விபச்சாரத்துக்கும் வேசித்தனத்துக்கும் அப்பா பாவ பழக்க வழக்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் நீர் விடுதலையாக்கணும் அப்பா. ஹல்லேலூயா. வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவானா? என் Christ இயேசுவின் வார்த்தையினாலே, வசனத்தினாலே. அப்பா உமக்கு நன்றி. இந்த காலை வேளை, இந்த அதிகாலை வேளை என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற, இந்த வார்த்தைகளை தினமும் கேட்கிற, நித்தமும் என்னோடு ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீர் அற்புதங்களை தொடர்ந்து செய்து கொண்டே வருகிறீர். அந்த பிள்ளைகளை நீர் பாதுகாக்கிறீர் அப்பா. உன்னதமானவரை நித்தம் நடத்துகிறவர். அதிகாலையில் கர்த்தரை தேடுகிறவன் கண்டடைவான். அவருடைய ஜெபம் கேட்கப்படுகிறது, அவருடைய விண்ணப்பம் கேட்கப்படுகிறது. அவருடைய பெருமூச்சையின் ஆண்டவர் அறிந்து அவனுக்கு ஏற்ற பலனை கொடுப்பார் என்பதை நான் கண்டிருக்கிறேன். என் தேவன் இந்த காலை வேளையில நீர் செய்து கொண்டிருக்கிறீர். எத்தனையோ அற்புதங்களையும் அதிசயங்களையும் அப்பா நீர் செய்கிறீர் சுவாமி. நீர் சமீபத்திற்கு மாத்திரமல்ல, நீர் தூரத்துக்கும் தேவனாக இருக்கிறீர். அங்கேயும் இங்கேயும் தேடி ஓடி போக வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கும் இடத்தில் இறங்கி வந்து எங்களை ஆசீர்வதிக்கும் தேவன் அப்பா. பூட்டப்பட்ட அறைக்குள் வந்து உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னவர் இந்த காலை வேளையும் அப்பா அடைபட்ட வீட்டுக்குள் இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் மத்தியிலே இயேசு நீர் இறங்கி உங்களுக்கு சமாதானம் என்று நீர் சொல்லுகிறீர். உங்களுக்கு சமாதானம். உங்கள் வாழ்க்கை மாறும், உன் கஷ்டம் மாறும், உன் துக்கம் மாறும், உன் சூழ்நிலைகள் மாறும். திருமண தடைகள் நீங்கி போகிறது இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே. கட்டுகள் எல்லாம் அறுபடுகிறது. உன்னதமானவரே வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நேரத்திலே விடுதலையை என் ஆண்டவராக இயேசு நீர் கட்ட விழ்கிறீரப்பா. இருள் விலகுகிறது, சோர்வின் ஆவிகள் விலகி போகிறது அப்பா. பிள்ளைகள் மேல் அமர்ந்திருக்கிற பிசாசு தலை சுற்றலையும் தலை பாரத்தையும் அப்பா வயிற்று வலியையும் வயிற்றுக்குள் ஊறுகிற சர்ப்பங்களையும் இப்பொழுது நீர் கடிந்து கொள்ளுகிறீர். பொல்லாத பிசாசுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் வெளியேற கடவுது. சபிக்கப்பட்ட ஆவிகள், சத்துருவின் கிரியைகள் எல்லாம் வெளியேறட்டும் அப்பா. இச்சையும் அருவருப்பையும் உண்டாக்குகிற பிசாசே, பிள்ளைகளின் சரீரத்திலே கேடான எண்ணங்களை உண்டாக்குகிற பொல்லாத ஆவியே, உன் கிரியைகள் எல்லாம் முறியடிக்கப்பட்டு போகட்டும். ஏனென்றால் என் இயேசு பரிசுத்தர், நான் ஆராதிக்கும் தேவன் பரிசுத்தர்.
அவர் பரிசுத்தராய் இருப்பது போல நாமும் பரிசுத்தமாய் மாற வேண்டும் என்று சொல்லி என் இயேசு சிலுவையில் ரத்தம் சிந்தி இருக்கிறார். இப்பொழுதே அப்பா தன் பாவங்களை அறிக்கை செய்து அதை விட்டு விடுகிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் Christ இயேசுவின் ரத்தம் விழட்டும். பாவங்களும் அக்கிரமங்களும் மீறுதலும் மன்னிக்கப்படட்டும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். சமாதானம் நிறைந்த நாளாக இருக்கட்டும். என் Christ இயேசுவின் கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் வழிநடத்தும் நாளாக இருக்கட்டும் அப்பா. சத்துருகள் விலகி போகும் நாளாக இருக்கட்டும். பின்னிட்டு போகும் நாளாக இருக்கட்டும். ஓடி போகும் நாளாக இருக்கட்டும். துரத்தப்படும் நாளாக இருக்கட்டும். இந்த நாள் மகிமையுள்ள நாளாக செயல்படட்டும் அப்பா. நித்தமும் ஒவ்வொரு நாளும் எங்களை நீர் வழி நடத்துகிறீர். நித்தமும் புதிய கிருபையை நீர் தருகிறீர். இந்த ஜெபத்துல இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நித்தமும் புதிய கிருபையை நீர் கொடுக்கிறீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி, தேவ வசனத்தை கேட்டு அதற்குள்ள ஞானத்தை பிள்ளைகள் கேட்கிற பொழுது ராஜா இயேசுவே அப்பா ஆவியைக்குரிய முதிர்ச்சி இப்பொழுது இருள் தானாய் விலகி போகுமே. ஹல்லேலூயா. பரலோகம் திறந்து கொடுக்குமே. தேவனை அறிகிற அறிவில வளருங்கள் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படியும் ராஜா கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கணும். மகிமையான நாளாக இந்த நாளை நீர் மாற்றுவீராக. உன்னதமானவரே, ஜெயமுள்ள வெற்றியுள்ள நாளாக நீர் மாற்றுவீராக. எப்படிப்பட்ட வியாதிகளும் இயேசுவின் நாமத்துல விலகி போகட்டும். வலிகள் சரீரத்தை விட்டு விலகுகிறது. ஹல்லேலூயா. பலவீனங்கள் நீங்குகிறது. ஹல்லேலூயா. தன் மகனை குறித்ததான பாரம், ஐயோ என் மகன் அவன் விபச்சாரத்துக்கும் வேசித்தனத்துக்கும் இன்னும் மதுபானத்துக்கும் போதை வஸ்திரத்துக்கும் அவன் அடிமையாயிருக்கிறான் என்று கண்ணீரோடு நிற்கிறீங்க. ஹல்லேலூயா. அருவருப்பான படங்களை எப்பொழுதும் பார்த்து கொண்டே இருக்கிறார். அவனுக்குள்ள காணக்கூடிய இந்த பொல்லாத கிரியைகள் என்னை மிகவும் வேதனைப்படுத்துகிறது என்று சொல்லி சகோதரி நீங்க கண்ணீரோடு இருக்கிறீங்க. உன் மகனுடைய இருதயம் மாறும் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். நான் மாற்றுவேன். காரணம், நீ என் மேல் வைத்த விசுவாசம், என் மேல் வைத்த நம்பிக்கை உன்னை வெட்கப்படுத்தாது. நான் விடமாட்டேன் என்று என் இயேசு வைராக்கியமாய் பேசுகிறார். கவலைப்படாதிருங்கள், என் Christ இயேசு உங்கள் பிள்ளையை மீட்டு தருவார். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி. கட்ட முடியாத வீடு கட்டப்படும் என்று சகோதரி உனக்கு சொல்லுகிறார். கட்ட முடியாத உன் வீடு கட்டப்படும். ஹல்லேலூயா. என் Christ இயேசு அதற்குரிய வழிகளை இந்த நாளில் அவர் திறந்து கொடுக்கிறார். நீண்ட நாள் காத்திருக்கிற பிள்ளையே, உன் இருதயம் இளைத்து போயிருக்கிறது. ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, நீ விரும்பினது வருகிற பொழுது அது ஜீவ விருட்சத்தை போல இருக்குமா. இப்பொழுது மகிமை இறங்கட்டும். ஹல்லேலூயா. நிறைவானது வருகிற பொழுது குறைவானது ஓடி போகட்டும். ஏசப்பா, நிறைவான என் இயேசு ஒவ்வொருடைய வாழ்க்கையில் நீர் வருவீராக. குறைவுகள் எல்லாம் நீங்கி போகும்.
ஆமா ராஜா, கசப்பான மாறா இனி மதுரமாய் மாறட்டும், இருள் விலகி வெளிச்சமாகட்டும், நித்திய மகிமை பிள்ளைகள் மேல் தங்கட்டும் என்று சொல்லி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் செல்ல கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். உன்னதமானவரே, துதிகன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறேன். என்பவர் இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த அதிகாலை ஜெபம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மாத்திரமல்ல, இதை உங்களுக்கு தெரிந்த மற்றவர்களுக்கு இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. இதன் மூலமாக அவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.